சுல்லான் நடந்த உண்மையெல்லாம் அன்னபூர்ணி கிட்ட சொல்ல போறாங்க. அந்த நேரத்துல ஒரு குரல் கேட்குது. சுல்லான் உங்க அம்மா இறந்து போயிட்டாங்கடா அப்படிங்கிறாங்க. உடனே சுல்லான் அதை கேட்டுட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இங்க எதுக்குடா சுல்லான் அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்குறாங்க. உடனேவும் இவங்க ஏமாத்தி சிவா டாக்டரை கல்யாணம் பண்ணதான் என்கிட்ட உங்க முன்னாடி சொல்ல சொல்லி மிரட்டினாங்க. அப்படி சொன்னாதான் உங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுவேன்னு சொன்னாங்க. வேற வழி இல்லாம நான் இங்க வந்தேன். அதுக்குள்ளே எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுல்லான் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சிவா, நீங்க எல்லாம் மனுஷ ஜென்மமா? ஒரு உயிரோட மதிப்பு உங்களுக்கு தெரியவே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாம் ஹாஸ்பிட்டல் நடத்தி கிழிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து செம கோவமா பேசுறாங்க. இதை முதல்ல என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல சுல்லான், உங்க அம்மாவை நான் எப்படியாவது காப்பாத்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சிவா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சிந்து, சுல்லான் அழாத சுல்லான், அழாத அப்படின்னு சொல்லிட்டு சுல்லானுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பைரவி இருந்துக்கிட்டு, இவளை எப்படி வெளியில வந்தா சஞ்சய், இவ வெளியில வர முடியாம ஏதாவது கேஸ் போட்டு உள்ள போட்டு விடு, வெளியில வந்தா சிந்து சிவாவும் சேர்ந்து இருக்கிறதுக்குனே இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்னபூர்ணி இருந்துட்டு, இங்க பாரு ஸ்னேகா, உன்னால ஒரு உயிர் இப்போ போயிருச்சு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். இனிமேலும் சிந்து சிவா கல்யாணத்தை பத்தி ஏதாவது என்கிட்ட நிரூபிக்க வரேன்னு சொன்னாலும், அப்படி நீ நிரூபிச்சாலும் நான் உனக்கு சிவாவை கல்யாணம் முடிச்சு வைக்க போறது கிடையாது. நீ கிளம்பலாம். உன்ன மாதிரி ஒரு பொண்ணை சிவாவுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி ஸ்னேகாவை ஒரு அறை அறையிறாங்க. உடனே ஸ்னேகாவோட அப்பா இருந்துக்கிட்டு, அன்னபூர்ணி என் பொண்ணை ஏன் முன்னாடி அடிக்கிற, உனக்கு என்ன தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவோட அப்பா செம கோவமா இருக்கிறாங்க. உடனே சிவாவும் ஆறுமுகம் இருந்துக்கிட்டு, என்ன ஏன் முன்னாடி எங்க பெரியம்மாவை நீங்க எப்படி கையை நீட்டுவீங்க, ஒழுங்கா இந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுங்க, எனக்கு வர்ற கோபத்துக்கு அப்புறம் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவை ரொம்ப கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க ஆறுமுகமும் சிவாவும். இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.